සාර්ථක කරන්න අවශ්‍ය කරන ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා මට හිතෙන්නේ දැන් ඔබටත් පේනවා ඇති. මහා බැංකු බැඳුම් කර වංචාව, විශ්‍රාම වැටුප් අරමුදල කොල්ල කාපු චන්ද්‍රසේනගේ නඩුව, රෝහිත අබේගුණවර්ධන, මහින්දානන්ද අලුත්ගමගේ, මනෝජ නානායක්කාර, හිරා මේ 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 වගේ හිරා මේ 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 වගේ හිරා මේ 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 වගේ මහජන මුදල් කොල්ල කාපු හරේන් ප්‍රනාන්දු.
அண்மை காலமாக ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பெயர் போன அமைச்சாக டிரான் அலஸின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சு இருக்கிறது. நீதிமன்றத்தின் முன் வைக்கப்பட்டுள்ள வீசா மோசடி வழக்கு இதற்கு சிறந்த சான்றாகும். இந்த வீசா வழங்கல் மோசடி மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விட மிக பெரிய மோசடி என்று கூறப்படும் நிலையில், டிரான் அலஸின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக பணியாற்றிய viyani gunathilaka என்பவர் பற்றிய ஒரு செய்தி வெளிவந்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டிரான் அலஸின் அமைச்சின் கீழ் செயற்பட்ட மொத்த அதிகாரிகளுக்குமே ஊழல் குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக வந்திருக்கும் நிலையில், டிரான் அலஸின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக பதவி வகித்த viyani gunathilaka என்பவர் ஒரு மணித்தியாலத்திற்குள் தனது புதிய கடவுச்சீட்டை பெற்றுள்ளார். பொதுமக்கள் கடவுச்சீட்டை பெறுவதற்கு பல நாட்கள் இரவு பகலாக வரிசைகளில் திண்டாடி கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் டிரான் அலஸின் அமைச்சின் செயலாளராக இருந்த viyani gunathilaka தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தனது கடவுச்சீட்டை அவசரமாக பெற்றுள்ளார். கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி காலை 10 மணி அளவில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு வந்து ஒரு மணி நேரத்திற்குள் தனது புதிய கடவுச்சீட்டை பெற்று இவர் வெளியேறியுள்ள சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. விசா வழங்குவதில் இடம்பெற்றுள்ள ஊழல் நடவடிக்கைகள் மற்றும் கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தற்போதைய நெருக்கடி நிலைமைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளில் ஒருவராக இந்த viyani gunathilaka இருக்கிறார். இவர் டிரான் அலஸின் நெருங்கிய நண்பராகவும் கடந்த அரசாங்கத்தில் செல்வாக்கு மிக்க நபராகவும் இருந்திருக்கிறார். என்றாலும் ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து ஆட்சியை கைப்பற்றிய anura kumara திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் இவர்களுக்கு இன்னும் அதிகாரம் இருக்கிறது என்பதையே இந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. anura kumara திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழ் சட்ட நடைமுறைகளை மீறி டிரான் அலஸின் நண்பனான viyani gunathilaka இவ்வாறு கடவுச்சீட்டை பெற்றது குடிவரவு குடியகல்வு திணைக்கள வட்டாரத்தில் அதிர்வலைகளையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. காலை 10 மணிக்கு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு வந்த இந்த viyani gunathilaka 11:30 மணியளவில் தன்னிடமிருந்த இராஜதந்திர கடவுச்சீட்டை ரத்து செய்துவிட்டு சாதாரண புதிய ஒரு கடவுச்சீட்டை பெற்று விரைவாக அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இவர் புதிதாக பெற்ற கடவுச்சீட்டின் இலக்கம் N 11540935. சட்ட நடைமுறைகளுக்கு புறம்பாக வழங்கப்பட்டுள்ள இந்த கடவுச்சீட்டை பெறுவதற்கு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் கட்டுப்பாட்டாளரான இந்திக ஹேரத் என்ற அதிகாரி உதவியுள்ளதாக மேற்படி திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திக ஹேரத் என்ற இந்த அதிகாரி வியானி குணதிலகவுக்கு விரைவாக கடவுச்சீட்டை பெற முடியுமான வகையில் 3001 என்ற இலக்கத்தையுடைய டோக்கன் ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட பணி ஒரு மணி நேரத்திற்குள் அவசரமாக முடிக்கப்பட்டு வியானி குணதிலக்கவுக்கு வெளியேற வழி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது உண்மையில் கடுமையான நடைமுறை மீறலாகும். இந்திக ஹேரத் என்ற இந்த அதிகாரி இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டதும் முன்னைய டிரான் அலஸின் மக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய இந்த viyani gunathilaka மற்றும் கட்டுப்பாட்டாளராக செயற்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹர்ஷ இலுக்பிட்டிய ஆகியோரின் ஆசீர்வாதத்துடன் என்று அந்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போதைய நிலையில் சாதாரண நபர் ஒருவர் பல நாட்கள் வரிசைகளில் நின்று டோக்கன்களை பெற்று விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியுள்ள நிலையில் இந்த நெருக்கடியை உருவாக்கிய அதிகாரிகளே, அதாவது முன்னாள் அமைச்சின் செயலாளரே ஒரு மணி நேரத்தில் கடவுச்சீட்டை பெற்றது பெரும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. ஊழல்களுக்கு எதிராக உரத்து கோஷம் போட்டு ஆட்சிக்கு வந்த anura kumara திசாநாயக்கவின் அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் நிலையில் பழைய ஊழல் அரச இயந்திரம் இன்னும் அச்சமின்றி இயங்கு நிலையில் செயற்பட்டு வருகிறது என்பதை இத்தகைய சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன. இந்த சம்பவம் குறித்து ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். டிரான் அலஸின் ஊழல்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அதிகம் பேசவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அப்படியான ஒரு குற்றச்சாட்டு பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான wasantha samarasinghe அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஊழல்வாதிகளின் பெயர் பட்டியலை கூறினார். அதன் போது டிரான் அலஸின் பெயர் அவரை அறியாமல் உச்சரிக்கப்பட்ட போது அதை கஷ்டப்பட்டு விழுங்கியது சமூக ஊடகங்களில் பேசுபொருளானது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
සාර්ථක කරන්න අවශ්‍ය කරන ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා මට හිතෙන්නේ දැන් ඔබටත් පේනවා ඇති. මහා බැංකු බැඳුම් කර වංචාව, විශ්‍රාම වැටුප් අරමුදල කොල්ල කාපු චන්ද්‍රසේනගේ නඩුව, රෝහිත අබේගුණවර්ධන, මහින්දානන්ද අලුත්ගමගේ, මනෝස නානායක්කාර, හිරා මේ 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 වගේ හිරා මේ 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 වගේ මහජන මුදල් කොල්ල කාපු හරේන් ප්‍රනාන්දු.
இந்த வீடியோ சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். எங்கள் think media network சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.